நிச்சயம் Tamilnadu ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி வந்து அது சாதாரணமானது இல்லை. ஆனால் திமுக அது எல்லாமே சாதாரணமாக பார்க்குறாங்க. உண்மையிலே வந்து seeman சாதாரணமான நபர் இல்லை. அது போக போக தெரியும், வருங்காலத்தில் தெரியும்.
நீங்க என்ன கலை என்னமோ மாப்பிள்ளைக்கு தான் உங்க கொம்பு முளைச்சிருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, seeman அதை பேசுவீங்க.
இல்ல, இந்த தொடர் கொலைகள், இந்த வீட்டுல இருக்கும் போதே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது காரணம் வந்து திமுக அரசு. அது கோபம் வரும் அவருக்கு. ஏன் திமுக அரசுனா போதை வஸ்துகளுடைய ஆதிக்கம் வந்து திமுக ஆட்சி வந்தோடனே அதிகமாகிடுச்சு. இப்போ அதிமுக ஆட்சியில் இல்லையா தெரியும் அவங்களுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பார்த்ததும் இல்லை, எந்த அமைச்சர்கிட்ட போய் நின்றதும் இல்லை. நின்றா தானே எனக்கு தெரியும். நான் அமைச்சர்கள்ட்ட போறது இல்லை.
ஏன்னா தேவையில்லாம திமுக முட்டு கொடுத்து எங்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கு.
நான் இங்க பாருங்க, பார்க்க இயலும்.
ஏன் உங்க சின்னவரை முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க?
சின்னவர் முக்கியம்தாம்மா, அதுக்காக சின்னவர் அவர் கக்கூசுக்கு போறதெல்லாம் போய் முக்கியம்னு பார்க்க முடியுமா? என்ன பேசிட்டு இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையா உட்காந்துட்டு?
இல்ல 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 கக்கூஸ் போனதை அவன் இந்த அம்மா கேட்குது உங்களுக்கு.
இல்ல, அவரு
அப்புறம் சும்மா அப்புறம்
வீட்டுக்குள்ள பேசுனது கேட்கல, நாங்க மேடையில பேசின விஷயத்த கேக்குறோம்.
லீடர் வந்து மேடையில பேசுனது கேட்கறான்.
ஐயா, அடுத்து இப்போ மே 18 வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அந்த இணை எழுச்சி மாநாடு வந்து போட போறாங்க.
சார்பாக அந்த இணை எழுச்சி மாநாடு வந்து போட போறாங்க.
அதாவது கோயம்புத்தூர் போற ட்ரெயின் ticket, bus ticket எல்லாமே ஃபுல்லா ஆயிருச்சு.
அதாவது கோயம்புத்தூர் போற train ticket, bus ticket எல்லாமே ஃபுல்லா ஆயிருச்சு.
இந்த இணை எழுச்சி மாநாடு 2026ல எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும்னு நினைக்கிறீங்க?
இந்த இணை எழுச்சி மாநாடு 2026ல எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயம் Tamilnadu ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி வந்து அது சாதாரணமானது இல்லை. ஆனால் திமுக அது எல்லாமே சாதாரணமாக பார்க்குறாங்க. உண்மையிலே வந்து seeman சாதாரணமான நபர் இல்லை. அது போக போக தெரியும், வருங்காலத்தில் தெரியும். ஆகையினால வந்து மிகப்பெரிய ஒரு இலக்கை அடையிறதுக்கு உண்டான இது ஒரு மைல்கல்லாக தான் நான் பார்க்குறேன். இந்த மாநாட்டை ஒரு மிகப்பெரிய இலக்கு, வருகின்ற 26 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு இலக்கை அடைவதற்கான இந்த மாநாடு ஒரு மைல்கல்லாக நம்ம பார்க்குறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ 1244 பொதுக்கூட்டங்கள் திமுக சார்பா போட போறதா சொல்றீங்க. ஆனா நாம் தமிழ் கட்சியினுடைய இந்த ஒரு மாபெரும் இணை எழுச்சி மாநாடு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு எல்லாமே ஃபுல்லா ஒரு அளவுக்கு அன்னைய டேட் ஃபுல்லா இருக்கு.
நீ லூசா
நீங்க செக் பண்ணி பாருங்க, அவைலபிள் கிடையாது எந்த ஒரு சீட்டுமே.
ஏண்டா? இருமா, எந்த காலத்துல ட்ரெயின்ல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில எப்ப டிக்கெட் ஃபுல்லாகாம உக்காந்துருக்கு?
ஓ, நீங்க உடனே இதை ஏதாவது ஒண்ணு சொன்னா உடனே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒண்ணு டைவர்ட் பண்ணிடுறீங்க.
என்ன என்ன உடனே கத்திரிக்கான்ற சும்மா வேலையை பாருமா. எல்லா இப்ப எங்க இங்க தானே நடக்குது. நீ இப்ப மதுரைக்கு போட்டு பாரு, எந்த ட்ரெயின்லயாவது டிக்கெட் இருக்கா பாரு, இல்ல எந்த ஆம்னி பஸ்ல கூட டிக்கெட் இருக்கான்னு கேளு. இருந்தா இருக்கும், வச்சிருப்பான் கொஞ்சம் திருடன். 1000 ரூபாய் டிக்கெட்டு 5000 ரூபாய் கொடுப்பேன், புரியுதா?
நிறைய பேர் திமுக ஆளுங்க நிறைய திமுக வேற நிறைய பேர்
என்ன கண்ணு திமுக கரெக்டா வேண்டிய பஸ் இல்லைங்க. நீங்க சும்மா வெட்டித்தனமா பேசுறீங்க.
இல்லை இல்லை அந்த மாதிரி டிக்கெட் வாங்கி வச்சு பிளாக்ல விற்க.
அதெல்லாம் பிளாட்ல விற்கிறது. அவன் ஏதோ ஏழை பாலை இருந்தா பொழைச்சிட்டு போறேன் விடு, அதுல என்னத்துக்கு நீ பேசுற?
அதெல்லாம் முன்ன மாதிரி இல்லை. இப்ப எல்லாம் அதெல்லாம் ரொம்ப கண்டிஷனை பண்ணியாச்சு. இப்ப அரசாங்கமே இப்ப இந்த ஆம்னி பஸ் இப்ப விட போகுது. நிறைய இப்போ ஆர்டர் போட்டாச்சு.
பிரைவேட் ஆக்க போறீங்க.
இப்போ இல்லை, இப்போ இல்லை, ஒரு 1000 பஸ் வருது, 1000 பஸ் ஆம்னி பஸ் வருது.
இது நாம் தமிழ் கட்சி மாநாட்டுக்காக இல்லை நாம் தமிழ் மாநாட்டுக்காகவா?
மகம் ஏங்க நீங்க என்ன கலை என்னமோ மாப்பிள்ளைக்கு தான் கொம்பு முளைச்சிருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, seeman அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், கட்சி நடத்துறாரு, கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. சில மாவட்ட தலைவர்கள் தான் அப்படி இப்படி ஏதோ போறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை. அவர் தான் சொல்றாரு, வரும்போதும் எவனும் என்ன கேட்கறது இல்லை, போகும்போதும் எவனும் என்ன கேட்கறது இல்லை, போறவனா போயிட்டு வா, அதுவும் தம்பி கட்சிக்கு போடான்னு தான் நான் சொல்லி அனுப்புறேங்கிறாரு. புரியுதா? தம்பி கட்சிக்கு அனுப்புறாராம். ஆகையினால இதெல்லாம் நம்ம பெருசு பண்ணிக்க வேண்டாம். அவர் மாநாடு நல்லபடியா நடத்தட்டும். அவரு நான் என்ன சொல்றேன், அவர் எதிர்கட்சி வரிசையில உக்காந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா வந்தாலும் எங்களுக்கு என்னங்க அதை பத்தி.
இல்லை இல்லை, திமுக இல்லை, திமுகவுக்கு ஒரு நெருடல் ஏற்படுத்தும்.
அவரு எதிர்கட்சி வரிசையில வரணுங்கிறதான் எங்களுடைய ஆசை.
ஏன்னா செம்மொழி மாநாடு நடத்தி தமிழர்களை ஏமாத்தின மண்ணில் இருந்து என்ன இப்படி
அதுக்கு முன்னாடி பெரியார் மண்ணில் அட்டாக் நடந்தது, இப்ப செம்மொழி.
அட ஏமா நீ வேற சும்மா இங்க பாரு, நீங்க பாரு, இந்த கூவுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத.
செம்மொழி மாநாட்டை நடத்தி ஏன்னா தமிழர்களை ஏமாற்றிய மண்ணில கொங்கு மண்ணில இருந்துட்டு என்ன
ஏன் நீ ஏதோ கையூட்டு வாங்கிட்டு வந்துட்டியா சீமான்ட்ட?
இதுக்கு முன்னாடி டிபேட்ல admk ஆளான்னு கேட்டீங்க, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஆளான்னு கேக்குறீங்க.
முன்னாடி என்னமோ நாம் தமிழர் எல்லா டிக்கெட்டும் ரிசர்வ், நீ
இல்ல இல்ல இல்ல
இல்ல, இது வந்து ஊடகங்கள்ல நீங்க பாருங்க, நான் சொல்ற செய்தி இருக்கா இல்லையான்னு சமூக வலைதளங்கள் செக் பண்ணி பாருங்க.
என்னமோ எல்லாத்தையும் போய் பார்த்த மாதிரி. ஏ இந்தம்மா நீ சொல்ற செய்தி எல்லாம் இப்ப நீ இப்ப திருநெல்வேலிக்கு டிக்கெட் எடுத்து கொடு ரயில்ல பாப்போம். 3 மாசத்துக்கு முன்னாடியே இப்ப எல்லாம் புக் ஆயிடுது, எல்லா ட்ரெயினையும் எல்லா பஸ்லயும், புரிஞ்சுக்கோங்க. அதனால அங்க போறதுக்கு வந்து சென்னையில இருந்தா போறான் பூரா நாம் தமிழர் போன சென்னையில உட்காந்துருக்கேன்.
வெறும் மதுரை ஆளுங்க மட்டும்தான் இருப்பாங்க.
இந்த எல்லா ஊர்கள்லயும் இருந்து வருவாங்களே தவிர சென்னையில இருந்து மட்டும் போக மாட்டாங்க.
ஏன் உங்களுக்கு வேக்குது?
இல்ல, நீங்க அத சொல்றது கூட ஏத்துக்க கூட மாட்டீங்களே, ஏன் இவ்ளோ கோபம் பொறாமை?
எங்களுக்கு ஒண்ணும் வேர்க்கல. ஏன் நீ என்னமோ பெருசா பூமா பேசுற, எல்லா டிக்கெட்டும் போச்சு, எல்லா விமானமும் ஃபுல் ஆயிடுச்சு. என்ன விமானம் எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு? அப்ப இன்னைக்கே ஃபுல் ஆயிடுச்சா? இன்னைக்கே போக முடியாதா?
இல்ல, நாங்க மே 18 அன்று தான் சொல்றோம்.
இந்த மே 18க்கு அவங்க வருவாங்க. எப்படி போனாலும் குறைஞ்சபட்சம் ஓரளவுக்கு கூட்டம் வரும். அதை நான் மறுக்கல, அது வேற விஷயம். அதுக்கு உடனே ரயில் எல்லாம் ஃபுல். ரயில் தான் எப்பயுமே 3 மாசத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் ஆயிடுது.
மே 18 நாளைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
அது என்ன புதுசா பேசுற சார்? 3 மாசத்துக்கு முன்னாடியே டிக்கெட் பூரா ஃபுல் ஆகுதுன்ற ட்ரெயின்ல, அப்புறம் என்னமோ புதுசா பேசுறீங்க.
இல்ல, இப்போ உங்களுக்கு வந்து ஐயா
எந்த ட்ரெயின்ல ஃப்ரீயா இருக்கு டிக்கெட் உங்களுக்கு தெரியாது, ஒண்ணும் இல்லத்தா. எந்த ட்ரெயின்ல டிக்கெட் போன உடனே எடுத்துட்டு போக முடியும்?
சரி, அடுத்த வாரம் நீங்க எந்த ட்ரெயின்ல போகணும்னு சொல்லுங்க, டிக்கெட் வாங்கி தரேன்.
அது
அதுதான் இப்போ வந்து திமுகக்கு வந்து இந்த இணையெழுச்சி மாநாடு கோவையில நடக்கிறத பார்த்து பயம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி.
ஆமா, நாங்க பாருங்க போர்வையை போட்டு சொட்டரை போட்டு மூடிக்கிட்டு அப்படியே கிடு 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 நடுங்கிட்டு இருக்கோம். நீ வந்து கொஞ்சம் வேணா ஹீட்டரை போட்டு எங்களுக்கு உதவி பண்ணி விடு. அட போமா நீ வேற. இந்த seeman இல்ல, இந்த எடப்பாடி இல்ல, இந்த அமித்ஷா இல்ல, இந்த modi இல்ல, யாருக்கு வந்து நாங்க 5 நாள் இல்ல, யாருக்கிட்டையும் கெஞ்ச போறதும் இல்ல.
காலைல
வெற்றி பெற்றா ஆட்சி, வெற்றி பெறலையா எதிர்கட்சி.
ஐயா அதான் சொல்றாரு.
வெற்றி பெற்றா ஆட்சி, வெற்றி பெறவில்லையா எதிர்கட்சி, அதுவும் இல்லையா சந்தோஷமா வீட்டுல ரெஸ்ட் எடுக்க போறோம். என்ன இருக்கு எங்களுக்கு?
இல்லை,
இதெல்லாம் வந்து இங்க பாரு,
ஒரு 7 தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்காங்க.
அரசியலா அரசியலா தான் நாங்க பார்ப்போம்.
7 தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சி போயிடுச்சுன்னா அடுத்த நாளே நம்ம வந்து கூலி வேலைக்கு போகணும்னு சொல்லி கக்கன் போன்ற நபர்கள்லாம் இல்லையே.
அதனால நாங்க யாரை கண்டி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு 7-8 தலைமுறைக்கு வெளிநாடு வெளிநாடு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க.
சொத்துக்கள் இருக்கு.
அப்படிங்கும்போது ஆட்சி போனா போச்சு, மயிரா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஜாலியா உல்லாசமா.
ஆமாங்க, அதுக்காக என்ன பண்ண முடியும்? தற்கொலை பண்ணிக்க முடியும்? அரசியல் வெற்றி தோல்வி வீரனு கலங்க. நாங்க களத்துல இருக்கோம், வெற்றி தான் எங்களுக்கு.
இல்ல உங்க முதல்வர் வந்து
எப்படின்னா எப்படி
எங்களுக்கு வெற்றிங்கிறது
234 தொகுதியில ஜெயிப்போம்னு சொல்றாரு.
இல்லைண்ணே, எப்படிண்ணே இப்படி சீரியஸா பேச தோணுது உங்களுக்கு?
இங்க பாருங்க, எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட வெற்றி. அந்த வெற்றியில தோல்வி வந்தா அதையும் நாங்க ஏத்துக்கிறோம்னு நான் பேசுறேன். அதுல என்னங்க தப்பு இருக்கு?
இல்லை, எப்படி உங்களால மட்டும் இப்படி எல்லாம் பேச தெரியுது, பேச முடியுது?
ஏன் இதுல என்ன இருக்கு? ஏங்க உண்மையை பேசுறதுக்கு என்னைக்கும் யாருக்கும் பயம் வேண்டிய அவசியம் இல்லைங்க.
என்ன உண்மையா? யார் திமுக உண்மை பேசுறீங்க?
அப்புறம் ஏங்க நான் உண்மையை தாங்க பேசுறேன், சத்திய பிரமாணமா நான் உண்மையா தான் பேசுறேன். வெற்றி மட்டும் இல்லைங்க, தோல்வியும் நாங்க எதிர்நோக்கி தாங்க காத்திருக்கோம். வெற்றி மட்டும் இல்லை, வெற்றி பெறுவோம், 100க்கு 100 வெற்றி பெறுவோம், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படியே ஒரு கால் நாங்க வெற்றி பெறாம போனாலும் எதிர்கட்சி, அதுவும் இல்லையா நாங்க அரசியல் பண்ணிட்டு தான் இருப்போம். ஏங்க நான் ஒரு எம்எல்ஏ ரெண்டு, இங்க உண்மைதாங்க, 2 எம்எல்ஏ இருந்த காலத்துல ஒரு எம்எல்ஏ இருந்த காலத்துல கூட நாங்க கட்சியை விட்டுட்டு போயில்லையங்க.
வெற்றி பெற்றால் ஆட்சி, தோல்வி விட்டால் பயிற்சி அப்படின்னு போயிடுவீங்களா?
நாங்க கட்சி மீண்டும் தானே நாங்க ஆட்சிக்கு வந்தோம். நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மக்கள்கிட்ட நாங்க மனசுல இடம் பிடிச்சிட்டோம்.
அப்படியா?
ஆகையினால மக்கள்
எந்த மக்கள்?
இல்ல எந்த மக்கள் ஐயா?
எந்த மக்கள் எங்களுக்கு 2 மக்கள் எங்கள்கிட்ட ஒரு மக்கள் வந்து இந்து மக்கள், அடுத்து முகமதியர்கள், மூணாவது கிறிஸ்துவர்கள். இந்த 3 மக்களும் பட்டியலின மக்கள். இந்த 4 இன மக்களும் எங்களை நோக்கி வர்றார்கள். நாங்க இந்து மக்கள் அவங்க வந்து சிலர் வந்து சிவனையும் இதையும் வழிபடுறாங்க.
பட்டியலின மக்கள் இந்து மக்கள் சேராதா?
அதுக்கு என்ன பண்றது? அவங்க மாடசாமியை கும்பிடுவானுங்க, சில பேர் ஐயனாரை கும்பிடுவானுங்க.
என்னடா என்ன சொல்றது நானு? இல்ல இல்ல, இந்து மக்களா, முகமதியர்களா, கிறிஸ்தவர்களா, தலித்துக்களா? அப்ப தலித்துகள் இந்துக்கள் இல்லையான்னு சொன்னா அதுக்கு எப்படி எல்லாம் முட்டை கொடுக்குறாரு பாருங்க.
இல்ல எப்படி எல்லாங்க? ஏங்க இவர்கிட்ட சீமான்ட்ட கேளுங்க, அவர் என்ன சொல்லுவாரு?
என்ன சொல்றீங்க?
எங்க முப்பாட்டை வந்து சிவன், நாங்கெல்லாம் சைவம், நாங்க சைவ மதம்ங்க பாரு. இது நான் எங்களை கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம்? நாங்க விஷ்ணு மதம்போம். ஆகையினால இதெல்லாம் ஒரு பெரிய ஜுஜுபி மேட்ருங்க. இதை போய் இதுக்கு எதுக்கு பெருசா சீன் போடுறீங்க, போஸ் கொடுக்குறீங்க சூப்பரா.
இல்ல விஷ்ணு மதம்னு சொல்வீங்களா நீங்க?
ஆமா, விஷ்ணு தான், நாங்க நாமதாரிகள்.
இல்ல பகுத்தறிவாளர்கள் சொல்ற வாயி.
அட எங்க நான் பகுத்தறிவாளரா இருக்கலாம். எங்க உடைய அதாவது ரெண்டு மதம்டா, ஒண்ணு கிறிஸ்தவ, ஒண்ணு சிவ மதம், இன்னொன்னு வந்து விஷ்ணு வைணவம்.
வைணவம்.
வைணவம் தான் விஷ்ணு மதங்கிறது வைணவம் தான்.
அதான் அந்த பொன்முடி சொன்னார் அப்படிதானே? என்ன பொன்முடி சொன்னார் அதுதானே?
ச்சே, அவங்க அந்த ஆள் கிடக்காது, நீங்க வர.
இல்ல அதுதானே வைணவம் விஷ்ணுவம் அதுதானே, அதுதானே மேற்கோள் காட்டி பேசினாரு, அதுதானே மேற்கோள் காட்டி பேசினாரு.
ஆமா ஆமா, எது இங்க பாருங்க, நீங்க மெல்ல மெல்ல ஊசியில நூலை கோர்க்க பாக்குறீங்க.
அதுல இல்ல இல்ல அதுல எது நீங்கன்ற
நாங்க எதுலயும் இல்ல, நாங்க எதுலயும் இல்ல. நீங்க பாருங்க, கருமம் எங்க வர்றீங்க திடீர்னு? அந்த ஆள இதுக்கு இந்த இடத்துல கூப்பிடுறீங்க? பாவம் அவரு
இல்ல இல்ல
இல்ல அவரை மறந்துட்டீங்களோன்னு நினைக்கிறாரு ஐயா.
ஆட்சியை விட்டு கட்சி பொறுப்பை விட்டு ஆட்சி பொறுப்பை விட்டு அமைதியா போய் வீட்டுல ரெஸ்ட்ல இருக்காரு. அவரை எதுக்கு நீங்க பேசுறீங்க?
அந்த எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு போய் வீட்டுல இருக்கலாம்.
அது எம்எல்ஏ பதவி என்ன எவ்வளவு நாளைக்கு இருக்கு?
அடுத்த போராட்டம் நடத்தினா அதையும் தூக்கிடுவீங்க அப்படிதானே ஐயா?
அதெல்லாம் எங்க முதலமைச்சர் தெரியும், அது அவருக்கு தெரியும், பொன்முடிக்கு தெரியும்.
அதுக்கும் ஒரு போராட்டம் நடத்தணும்
அவர் ஒரு சீனியர் அரசியல்வாதியை நீங்க இப்படி எல்லாம் அசிங்கம் கொச்சப்படுத்தி பேசாதீங்க.
ஐயா. இப்போ இன்னொரு முக்கியமான நிகழ்வு ஈரோட்ல நேத்து நடந்தது, இந்த தம்பதிகள் கொலை நடந்தது இல்லைங்களா? அந்த விஷயத்துல இப்ப bjp வந்து அடுத்த கட்ட நகர்வா நாங்க மே 20ஆம் தேதி வந்து இதை எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்க எடுக்கல, அந்த கைது பண்ணல அந்த குற்றவாளிகளைனா நாங்க வந்து உண்ணாவிரத போராட்டம் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகள்லாம் bjp மட்டும் இல்ல எதிர்கட்சிகள் சார்பா வந்து பல குரல்கள் வலுக்குது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தம்பதி
இல்ல அந்த தம்பதி கொலை தான் இன்னைக்கு குற்றவாளியை கண்டுபிடிச்சோமே, ஏதோ சொத்து பிரச்சனைக்காக வந்து நடந்ததுன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துடுச்சு செய்தி.
கொலை செய்ததாக.
அது
அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ளே தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க செய்தி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அதை வச்சு அரசியல் பண்ண முடியாது.
ஏம்மா இதை கேட்கிறிய, ஒரு 23 கோடி ரூபாய் வைர நகைய களவு கொடுத்துட்டான் ஒரு மார்வாடி, சரியா? இங்கே Tamilnadu ல தான், நம்ம இதே Tamilnadu போலீஸ் தான் அடுத்த 6 மணி நேரத்துல தூத்துக்குடியில போய் அந்த 4 பேர்த்தையும் கைது பண்ணி அதையும் ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அதையும் பேசுங்க. ஏன்னா இதை மட்டும் ஒரு சைடா எப்பயுமே பேசாதீங்க. ஒரு உண்மை என்னவோ அதெல்லாம் தெரிஞ்சு சொல்லுங்க.
இல்லை இப்போ நான் வந்து இது வந்து காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளி கண்டுபிடிச்சான்னு தானே பேசினேன் நான்.
ஆமா, சப்போர்ட்டிவா தானே பேச.
அல்ல அவர் பேசுறாரு, அவரை சொல்லல, ஒன்னதான் சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, அவங்க கேள்வி, அவங்க எல்லா கேள்வியும் எழுப்புறாங்க.
நான் பார்த்தா ஒன்னா பேசலதான். கேள்வி எழுப்புனா இந்த கேள்வி எழுப்பி இருக்கணுமல்ல.
கேள்வி எழுப்பும்போது நாம எல்லாத்தையும் போற போக்கில் குப்பையை தூக்கி திமுக மீது போறதுக்கு நான் தயாரா இல்லை. ஆனா குப்பையை போடுற நேரத்துல நாங்க பயப்படாம தெரிஞ்சவராக இருந்தாலும் சரி பழகினவரா இருந்தாலும் சரி தூக்கி மூஞ்சிலே வீசுவோம், அது வேற விஷயம்.
அதை பேசுவீங்க.
இல்ல இந்த தொடர் கொலைகள், இந்த வீட்டுல இருக்கும் போதே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது காரணம் வந்து திமுக அரசு தான். அது கோபம் வரும் அவருக்கு. ஏன் திமுக அரசுனா போதை வஸ்துகளுடைய ஆதிக்கம் வந்து திமுக ஆட்சி வந்தோடனே அதிகமாகிடுச்சு. இப்போ அதிமுக ஆட்சியில் இல்லையா அப்படின்ற கேள்வி வரும். அதிமுக ஆட்சியில் இல்லையான்றது இல்லை, இருந்திருக்கலாம். ஆனா இப்போ வந்து சர்வசாதாரண புழக்கத்துல அதிகமாக இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு முதல்வரோ திமுகவோ அதை பெரிய அளவுக்கு எதுவும் பண்ணலை. காரணம், அது ஒரு கால் மெயின் பிஸ்னஸ், அதாவது மொத்த வியாபாரிகள் வந்து அவங்க கட்சியில இருக்கலாம். ஜாஃபர் சாதிக்குமே
இல்ல டெய்லி அப்பா முதல்வர் விளம்பரத்துல போதையின் பாதையில் செல்லாதீர்கள் பேசுறாரு இல்லையா?
ஏமா நேற்று கூட இது எந்த ஊர் அது கலவரம் நடந்திருக்கு புதுக்கோட்டைக்கு பக்கம்.
ஆமா, புதுக்கோட்டை 22 பேரு.
புதுக்கோட்டையில இரண்டு சமூகத்துக்கு மத்தியில கலவரம் நடந்திருக்கு, அடிச்சுக்கிட்டு. அது ஒரு மிக
அது மட்டும் இல்ல, இன்னொரு இரட்டை கொலை கரூர்ல அந்த குளித்தலையில அதுல
இல்ல மிகப்பெரிய ஒரு பதட்டம். அந்த கலவரத்துக்கு முழு மூல காரணம் சாதி அப்படின்னு சொல்லி சில பேர் பிரச்சாரம் பண்ணலாம். ஆனா அந்த கலவரத்துக்கு முழு மூல காரணம் மது.
மது போதை. ஆமா
ரெண்டு தரப்பே சம போதையில் இருந்திருக்காங்க. அப்ப இந்த போதையை ஊக்குவிக்கக்கூடிய தமிழக அரசு தான் இதுக்கு பதில் சொல்லணும். புரியுதுங்களா இல்லையா? ரெண்டு பேர்கிட்ட அந்த போதை இல்லைன்னு சொன்னா ரெண்டு பேருமே அந்த கலவரத்தில் ஈடுபட்டு இருக்க மாட்டாங்க. குறைஞ்சி 4-5 வீடுகள் வந்து எரிச்சு நாசமாக்கி இருக்காங்க.
ஆமா, அரசு பஸ்.
இப்போ வந்து தெலுங்கர் தமிழர் என்ற பிரச்சனையை உருவாக்குறாங்க சில பேர். அங்க எல்லாமே நடக்குதா இல்லைங்களா?
ஆமா ஆமா.
ஏன்னு சொன்னா அங்க வந்து முத்தரையரா அவங்க வந்து ஆதி திராவிட தமிழ் ஆதி திராவிடர்களை வந்து அடிச்சுட்டாங்க விடக்கூடாது அப்படின்ற இப்படியெல்லாம் இங்க நடக்குது. இதுக்கு முழு மூல காரணம் எது என்ன யாருன்னு சொன்னா மதுதான். அப்போ திமுக ஆட்சியில வந்து கொலைகள் நிறைய நடக்க காரணம் வந்து போதை வஸ்துகளுடைய புழக்கம் அதிகமாக போச்சு.
சார், இந்த போதை வஸ்துக்கள் ஜெயலலிதா அம்மா தாங்க கொண்டு வந்துச்சு.
அது
அந்த அம்மா தான் சட்டபூர்வமாக்குச்சு, சட்டபூர்வமாக்குச்சு.
சரிங்க, ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. உங்களால கட்டுப்படுத்தி சரியா நடத்த முடியல.
இல்ல,
நீங்க
அதெல்லாம் நடத்த முடியலன்னு
இப்போ
இழுத்து மூட்டு
யாரு சொன்னா?
ஆட்சி உங்க கையில தானே ஐயா இருக்கு?
போங்க, இழுத்து மூட்டு போங்க.
எது ஆட்சி பயிரெல்லாம் நாங்க முறைப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆட்சி உங்க கையில தானே இருக்கு?
அவன் எவனோ ரோட்ல போற நாய் அதை போய் குடிச்சு புடி சண்டை போட்டா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
எப்படி எப்படி நரேந்திர மோடிக்கும் இவங்களுக்கு வேறுபாடெல்லாம் பெருசா இல்லை.
ஆமா
நரேந்திர மோடியும் நேருவை மேற்கோள் காட்டி பேசிட்டு இருக்காரு. அவர் செத்து எலும்பு கூட இருக்காது மண்ணில், இருக்கா இல்லைங்களா?
ஆமா,
நேரு இப்படி பண்ணார், நேரு அப்படி பண்ணார், இந்திரா காந்தி அப்படி பண்ணாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு இல்லையா? அதே மாதிரி இப்ப இவங்க ஜெயலலிதாவை பத்தி பேசுறாங்க. அந்த அம்மா செத்து ரொம்ப வருஷம் ஆகுது, மண்ணில் எதுவும் எலும்பு கூட இருக்காது, சதியும் இருக்காது, எல்லாம் கரைஞ்சி போயிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப நீங்க ஏன் ஜெயலலிதா பத்தி பேசுறீங்க?
ஆமா,
அந்த மாதிரி தானுங்க கொண்டு வந்துச்சு டாஸ்மாக்கு.
கொண்டு வந்தாங்க, நீங்க வந்தீங்களா ஆட்சிக்கு?
நாங்க தான் 500 கடையை மூடணும்ல.
இடம் எங்க பக்கத்து மாநிலத்துல
எங்க? ஆமா, உங்க வீட்டுக்கு பக்கத்து கடையை மூடிட்டு எய்த்த மாதிரி திறந்துருக்கோம்.
இல்ல 500 ஸ்தாபனம் மூணுன்றாங்க. ஆனா ஒவ்வொரு வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு வருமானத்துல மட்டும் 500 1000 கோடி எக்ஸஸா காட்டுறாங்க.
எக்ஸஸா.
மூணுனா எப்படி? இது?
ஏங்க விற்பனை ஆகுதுங்க, ஜனப்பெருக்கம் கூடிருச்சுங்க. ஆண்டுக்கு ஜனங்கள் கூட்டிகிட்டே போறோம். வடநாட்டுக்காரன் வந்து பூந்துட்டான். 1.5 கோடி மக்கள் வடநாட்டுக்காரன் இங்க இருக்கான்.
அப்போ நீங்க வந்து மது, அதாவது மதுக்கடையை மூடிட்டு மது தயாரிப்பை அதிகப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கலாமா?
இங்க பாருங்க,
500 கடை மூடிட்டு 1000 கடைக்கு உண்டான மதுவை உற்பத்தி அதிகமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லலாமா?
அவ விற்குதுங்க, கடையில விற்குது. நம்ம என்ன செய்ய முடியும்?
ஐயா, தயாரிப்பு இந்த கடைக்கு இவ்வளவு தயாரிப்பு இவ்வளவுதான் கொள்முதல் இருக்குல்ல, அதை கேக்குறாரு அவரு.
நாட்டிலிருந்து இங்க பாருங்க, தமிழர்கள் இப்ப அதிகமா குடிக்கிறத காட்டிலும் இப்ப வடநாட்டை சேர்ந்தவர்கள் வடக்கஸ்தியன் தான் நிறைய இருக்கான். புரியுதுங்க? ஒவ்வொரு கடையிலையும் போய் பாருங்க. அதனால வடநாட்டை சேர்ந்தவங்க தான் அதிகமா இப்ப குடிக்கிறான்.
அப்ப வடநாட்டு சார்ந்தவனுக்காக தான் நாங்கள் மதுக்கடை வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
Tamilnadu ஐ சேர்ந்த இல்ல இப்ப வடநாட்டுக்காரன் தாங்க 1.5 கோடி மக்கள் இருக்காங்க.
யாரு வச்சு
சென்னையில மட்டுமே ஏறக்குறைய 80 லட்சம் பேர் இருக்கான்.
அப்ப Tamilnadu மக்கள் குடிக்கல.
இது அதிகமா குடிக்கல. இப்ப தமிழ் பாருங்க, அந்த கடைகள்ல பார்களில் போய் பார்த்தா கக்கரா பக்கரான்னு ஹிந்திக்காரன் தான் இருக்கான்.
இது எந்த இதுல இந்த எடுத்தீங்க இந்த தரவுகள்?
இல்ல இல்ல, இந்திக்காரன் தான் அதிகமா இருக்கான்.
இந்த தரவுகள் எங்கேருந்து எடுத்தீங்க?
தரவுகள் எங்க இருந்து எடுத்தீங்க?
இல்ல இல்ல, தரவு என்ன தரவு? நாங்க போய் தரவு எடுக்கிறோமா?
இல்லை நீங்க ஒயின் அல்லனே, இல்லைண்ணே, ஆமா இல்லைண்ணே, அவங்க கேட்கறது சரியான கேள்வி.
இந்திக்காரன் தான் இருக்கான், அவ்வளவுதான். நாங்க வந்து தரவுகள்லாம் எடுக்கல.
இல்லை இந்த தரவு ஏன்னா நீங்க ஒயின் ஷாப்புக்கு நிற்கிற ஆள் இல்லை, நீங்க ஒயின் குடிக்கிற ஒரு நபரும் இல்லை. அப்படிங்கும்போது இந்த தரவுகளை எங்கேருந்து எடுத்தீங்க?
தரவு தான் வந்துருது இல்லைங்க. எப்படியும் பூரா அவன் இந்திக்காரன் தான் வாங்குறான்.
இல்ல, இந்த கள்ள சாராயத்துல இருந்தாங்கல்ல, அதுல இந்திக்காரன் இருந்தாங்களா தமிழர்கள் இருந்தாங்களா?
கள்ளச்சாராயம் அவன் எதுக்கு அங்க போய் குடிக்கிறான்? அந்த கிராமத்துல அவன் எங்க என்ன தொழில் இருக்கு, தொழில் எங்க செய்வானோ அங்கதான் இருப்பேன்.
உண்மையில செம்ம கேள்விடா நீ. உண்மையில நல்ல நிறையா இல்ல, பாராபட்சம் இல்லாம கேட்கிறப்ப வச்சு துவைக்கிறப்ப அதானே.
எங்க தொழில் பண்றானோ அங்கதான் அவன் இருப்பான். சென்னையில தான் தொழில் பண்றாங்க, வேலை பார்க்கறான்.
இல்ல கள்ள இல்ல கள்ளக்குறிச்சியை பத்தி கேட்கறாங்க.
அவன் போய் அந்த அங்க போய் என்னத்துக்கு போய் குடிக்கிறான்? கள்ளக்குறிச்சியில என்ன வேலை நடக்குது?
இல்ல 40 பேர் செத்தா இல்ல, அதுல எத்தனை பேர் இந்திக்காரங்க?
எத்தனை பேர் இந்திக்காரர்கள் தெரிஞ்சீங்களா?
ஆமாங்க, இந்திக்காரன் அங்க வேலை பார்க்கறானா?
தெரிஞ்சீங்க.
வேலை பார்த்தா தானே அவன் அங்க போய் வாங்கி சாப்பிடுவேன்.
அப்ப நீங்க இந்திக்காரன் நிறைய 1 கோடிக்கு மேல சாப்பிட்றாங்கன்றது சென்னையில மட்டும் 1 கோடி பேர்.
சென்னையில மட்டுமே 80 லட்சம் பேர் இந்திக்காரன் இருக்கான். மற்ற மாநிலங்கள்ல 10 லட்சம் 5 லட்சம்னு பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கான்.
ஓரளவுக்கு ஒரு புள்ளி விவரத்தை குறைஞ்சபட்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
சார் இங்க பாருங்க,
சென்னை மாவட்டத்தினுடைய புள்ளி மக்கள் தொகையை 60 லட்சம்னு சொல்லிட்டு அரசு காட்டுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஜனத்தொகை இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இவர் 80 லட்சம் இந்திக்காரன் இருக்காங்கன்னா அப்ப நீங்களும் இங்க தானே இருக்கீங்க, நானும் இங்க தானே இருக்கேன், இவரு இங்க தானே இருக்காரு, இவர் வம்சம் இங்க தானே இருக்கு, என் வம்சம் இங்க தானே இருக்கு, உங்க வம்சம் இங்க தானே இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இருங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, இந்த 4 மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடியவன் வந்து இன்னைக்கு பூரா இந்த கட்டட வேலைகள் எல்லாம் நடக்குது.
அப்ப பாரு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டம், அப்படி.
கார்பெண்டிங் எல்லா ஒர்க்கும் இன்னைக்கு பெரிய பெரிய மாடி வீடு. ஒரு கட்டடத்துக்குள்ள போனீங்கன்னா 100 பேர் 150 பேர் வேலை பார்க்குறான்.
சரி, அப்போ ஒயின் ஷாப்ல வர கலெக்ஷன் எல்லாமே வட மாநிலத்தவர்களுடைய கலெக்ஷன் தானா ஐயா?
அதெல்லாம் இப்ப நீங்க போய் ஓஎம்ஆர்ல பாருங்க எப்படி இருக்காங்க. எல்லாம் ஓஎம்ஆர்ல பூரா அவன் தான் வேலை பார்க்குறான். அவன் பூரா என்ன செய்யறான், சாயந்தரம் ஆன உடனே அவன் இதை சாப்பிட்டுட்டு படுத்துறான், காலையில எழுந்திரிச்சு வேலைக்கு போறான்.
இல்ல, ஒயின் ஷாப் கலெக்ஷன் எல்லாமே இப்ப வட மாநிலத்தவர்கள் தான், தமிழர்கள் வந்து இல்ல.
50 விழுக்காடு வட மாநிலத்தார்கள் தான் நடக்குது.
50 விழுக்காடா
ஆமா ஆமா,
ஆனா அமைச்சர்கள் எத்தனை பேர் குடிக்காத இருப்பாங்க?
நான் யாரை பயோடேட்டாலாம் எடுக்கல சார்.
ஐயா? இவ்வளவு புள்ளி விவரம் சொல்றீங்க.
இல்ல இவ்வளவு புள்ளிவிவரம் சொல்றாரு. ஆமா, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அமைச்சர் இருக்காங்க. எம்எல்ஏக்கள் இத்தனை பேர் குடிக்க மாட்டாங்க, அமைச்சர்கள் இத்தனை பேர் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்ல தெரியாது அவங்களுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்ததும் இல்லை, எந்த அமைச்சர்கிட்ட போய் நின்றதும் இல்லை. நின்றா தானே எனக்கு தெரியும். நான் அமைச்சர்கள்ட்ட போறதே இல்லை.
ஏன்னா தேவையில்லாம திமுக முட்டு கொடுத்து எங்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கீங்க?
நான் இங்கே பாருங்க, யார் குடிக்கிறான், எவன் எங்கே போகிறான், எந்த வீட்டை கதவை தட்டுறாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. என் வேலை என்னவோ அதைத்தான் நான் பார்க்க முடியும். அடுத்தவன் வீட்டுக்கு நான் வந்து விளக்கத்த முடியாது. என் வீட்டுக்கு நான் விளக்கத்துனா போதும், புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, இப்ப ஐயா சொல்ற கதை எப்படி இருக்குன்னா, udhayanidhi அவர்கள் வந்து பேசின மாதிரிதான். அதாவது பெரியார் அவர்கள் வந்து 13,20,000 கிலோமீட்டர் நடந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு 48 வருடம் நடப்பயணமா.
அது என்னடா அது? என்னடா அது?
நானும் கணக்கு டெய்லி போடுறேன் ஐயா, எனக்கு வரவே மாட்டேங்குது கணக்கே.
இல்ல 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 எத்தனை 13?
13,20,000 கிலோமீட்டர் நடந்தாரா 48 வருஷம்.
இல்ல இது உண்மையில நம்ம annamalai யோட எதிர்க்கு பத்தியா நான் 20,000 புத்தகங்கள் படிச்சிருக்கேன், அதை ஓவர் ஆயிடுச்சு, ஓவர்டேக் பண்ணிட்டாரு.
ஓவர்டேக்.
இல்ல டெய்லி கணக்கு போடுறாங்க, ஏன் இந்த கணக்கு வந்து டேலியே ஆக மாட்டேங்குது? எந்த விதத்துல சொல்றாரு இத சொல்லுங்க.
டெய்லி ஆகலாம், அவர்கிட்ட போய் கேளு, ஐயா நீங்க போட்ட கணக்கு டேலி ஆகலன்னு.
பேசுனது நீங்க சொல்றீங்களா, தெருவுல போறோம் பேசுனதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு பேசுனது துணை முதல்வர்
அப்புறம் அவர்தான் போய் கேளு அவர்கிட்ட, என்ன அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே, என்ன ஐயா இந்த மாதிரி சொல்றீங்களா என்னன்னு கேளு.
அவர்கிட்ட கேட்க இன்னைக்கு முதல்வர் தலைமையில் காமிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு நடந்தது ஒரு நிகழ்வு பாருங்க. தமிழக அரசு சார்பா முதல்வர் கலந்துக்கிறார். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு, கம்ப்ளீட்டட் 4 இயர்ஸ், இந்த 4 வருஷம் முடிஞ்சு தமிழக அரசு திமுக ஆட்சியினுடைய மாபெரும் இது. இதில் வந்து Chief Minister of Tamil Nadu meet with publisher, major Tamil Nadu newspaper, television channel proprietors, editors and senior media personnel எல்லாமே இன்னைக்கு வச்சு அவர் வந்து விருந்து கொடுத்துருக்காரு. யாரு? அச்சு ஊடகங்களுடைய உரிமையாளர்கள், அதனுடைய நிருபர்கள் எல்லாரும், அப்புறம் தொலைக்காட்சிகள், தொலைக்காட்சியுடைய நிருபர்கள் மற்றும் முதலாளிகள், அதே நேரத்தில் மூத்த ஊடகவியலாளர்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. கலைஞர் அரங்கத்தில் வந்து நடந்திருக்கு இந்த நிகழ்ச்சி. ஆனால் நிறைய ஊடகவியலாளருக்கு இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகுதான் இப்படி ஒரு நடக்குதுன்னு தெரியுது.
தெரியல.
அப்போ நீங்க யாருக்கு வந்து ப்ரெஸ் மீட் நடத்துறீங்க? ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சீங்க. modi எப்படி அவருக்கு உண்டான ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டு வச்சு ப்ரெஸ் காரங்களை சந்திச்சாருன்னு சொல்லி அவங்க அதை வச்சு செய்கிறாங்க இல்லையா?
அவங்க சாதகமானவர்கள்.
அதே ஒரு ஃபார்மேட்டை திமுக அரசு கையாளுது.
அப்படி ஐயா,
ஏம்மா, ஆளுகின்ற அரசு யாருக்கெல்லாம் என்ன செய்யணுமோ அவங்களுக்கு தான் செய்யும். அதுக்காக எல்லாத்துக்கும் பண்ண முடியாது,
யாருக்கு என்ன செய்யணும்? ஏன்னா தேர்தல் வருது, எங்களுக்கு ஆதரவு அதுவும் தான் ப்ரெஸ்.
அதெல்லாம் இல்லை.
ஆதரவா இருக்கவங்களுக்கு இன்னும் பூஸ்ட் அப் பண்றீங்க,
ஆமா, இதுல என்ன இது இருக்கு?
அப்ப modi க்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
modi என்ன modi ஆமா ஆமா.
modi இப்படிதான் செஞ்சாரு. ஆஸ்தக்கு, டைம்ஸ் now, news X எல்லாரையும் வச்சு, அதுவும் இல்லாமல் சீனியர் மோஸ்ட் ரிப்போர்ட்டர்ஸு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஆளுங்க எல்லாருக்கிட்டையும் பேசி விருந்து ஒரு நாள் ஃபுல்லாக விருந்து அவர் கூட ஜாலியாக இருந்தாங்க. விருந்து முடிச்சுட்டு போனாங்க. அடுத்த நாள்ல இருந்து அவங்க ஆரம்பிச்சாங்க பாருங்க, எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கி உருவாக்கி bjp க்கு சாதகமாக்கணுமோ அவ்வளோ வேலையும் அவங்க செஞ்சாங்க.
அதிகப்படுத்துவது.
இப்போ அதே வேலையை தான் திமுக செஞ்சு.
ம்,
ஏன்னா நிறைய ஊடகங்களுக்கு தெரியல.
இந்தா பாருங்க அத்தா, நீங்க பேசுனது அப்படியே வந்திருக்கு.
என்ன பாருங்க, என்ன என்னன்னு
படிங்க, தமிழ் தானே இருக்கு.
அதான் ஜெயலலிதாக்கு இருந்த தில்லு ஸ்டாலினுக்கு வருமா என பதிவு போடுகிறார்கள்.
ஆ ம், உங்களை மாதிரி நிறைய ஆளுங்க இந்த மாதிரி பண்ணி பிரச்சாரத்தை கலப்புறீங்க.
ஆமா உண்மைதான்.
அரசுக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணும்.
அதனால அவங்கள அந்த மாதிரி நேர்மையான ஆட்கள் எல்லாம் விருந்து கூப்பிட மாட்டீங்க, அதானே சொல்ல வரீங்க?
நேர்மை யார் நேர்மை?
இல்ல இல்ல, இவரு சங்கராச்சாரியர் கைதை பத்தி ஒருத்தன் போட்டிருக்கான், அதை காமிக்கிறாரு.
எந்த பத்திரிக்கையாளர் நேர்மையா இருக்கான்? திருட்டு பையன்.
உண்மைதானே? சங்கராச்சாரியர் தொட முடியுமாங்க?
எந்த இடத்துல இருந்தார் அவர்? தட்டி தூக்கிச்சு அந்த அம்மா.
ஐயா, நம்ம திரும்ப வந்து அந்த udhayanidhi அவர்களின் விஷயத்துக்கு வரலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னமும் அந்த 13,20,000 கிலோமீட்டர் பெரியார் நடந்தாரா அப்படின்னு நம்ப முடியல. உண்மையிலே நடந்தாரா?
என்னைய கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
சரி, நான் இல்லை இவ்வளோ தியாகம் பண்ண பெரியார் பேரனுக்கு தெரியுது, ஏன் தாத்தாவுக்கு தெரியல?
ஐயா, நீங்க தான் பெரியாரின் உங்களுடைய மூத்த முன்னோடி.
ஏன் முரசொலியில வந்து பெரியார் அப்படி பெரியார் இப்படின்னு வன்முன் கட்சி ஆர்டிகல் எழுதியிருக்காங்க பெரியாரை பற்றி?
ஐயா, இதுவும் சரியான கேள்வி ஐயா.
ஏம்மா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
முரசொலியில எவ்வளோ முறை வந்து
பெரியாரை தூற்றாத
இங்க
திமுக
விதமே கிடையாது.
பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. ஒரு சிறுதுளி பெருவெள்ளம்.
இன்னைக்கு பெரியாரை இழிவாக பேசுறேன்னு சொல்லக்கூடிய seeman இழிவா பேசுறாரு, seeman பேசுறாரு, எச் ராஜா பேசுறாருன்னு சொல்றாங்க இல்லையா? இதையெல்லாம் கலைஞர் பேசியிருக்காரு. அதை தான் இன்னைக்கு அவங்க பேசுறாங்க எல்லாருமே.
ஏங்க நாங்க அப்பனை பிள்ளை பேசுவோம், அதுக்காக ரோட்ல போறவன் எல்லாம் பேச நாங்க விடுவோமா?
நீங்க அப்பனும் புள்ளியும் உள்ள திட்டிக்கிங்க, வேற எதனா பண்ணீங்க, அது நாங்க வரல.
நான் பண்ணிக்கோ. ஆமா,
நீங்க முரசொலி மக்கள் படிக்கிறது தானே அது.
மக்கள் படிக்கிறது எங்க கட்சிக்காரன் எங்க பிள்ளைய படிக்கிறது தான்.
நீங்க சார் வீட்டுக்குள்ள பொண்டாட்டி பிள்ளை அடிச்சிட்டீங்கன்னா யாரும் வந்து தடுக்க மாட்டாங்க.
நாங்க
ஒண்ணு நீங்க சாவீங்க, இல்லை உங்க பொண்டாட்டி சாவும்.
பத்திரிக்கையில்
தெருவில் வந்து அடிச்சா எங்களை மாதிரி நியாயஸ்தம் வந்து ஏன்டா ஒரு பொண்ணு அடிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு அறை கொடுக்க தான் செய்வான், புரியுதுங்களா? அப்ப நீங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு உள்ள சண்டை போடல, முரசொலி என்ற ஒரு மீடியா மூலமா சண்டை போடுறீங்க. எவ்வளோ கொச்சையை எழுதியிருக்கீங்க பெரியாரை பத்தி நீங்க. பெரியார் அப்ப பெரிய இன்னத்த பெரியார் என்ன இது பண்ணார் அது பண்ணார், இவனெல்லாம் பிடிச்சி உள்ள போகணும், இப்போ எல்லாம் பேசுனது தான் நீங்க. இன்னைக்கு உங்க பேரன் வந்து அவ்வளோ பாராட்டுறான்னா அப்ப என்ன அர்த்தம்?
அப்ப அவர் உருட்டுகளின் நாயகன் ஒத்துக்கிறீங்களா?
இங்க பாரு, நான் எதையும் கேட்கல, நான் எதையும் பார்க்கல, நான் கேட்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை.
ஆனா பரவாயில்லடா, நல்லா கரெக்டா. இல்ல ஒருத்தர்களே நாயகன் சமையல்
அதை பத்தி என்கிட்ட கேட்கற
அவர் பேசுனது பொய்யா சரியா? அத சொல்லுங்க.
அதெல்லாம் நான் பேசுனதை நான் கேட்கல.
கேட்கலையா?
கேட்காத ஒன்றை நான் எப்படி சொல்ல முடியும்?
விட்டுருங்க பாவம்.
இந்த ஆதீனம் விஷயம் கேட்டா பாக்கலன்றீங்க, இந்த விஷயம் கேட்டா கேட்கலன்றீங்க.
நான் பார்க்கல. ஆமா, இது
அது எப்படி திமுக சாதகமான விஷயங்கள்லாம் வந்து பாக்கல கேட்கலன்னு சொல்லிடுறீங்க?
எது அதெல்லாம் நான் சாதகமா காதமான்னு, ஏன்னா எனக்கு வேலை இதே நோண்டிக்கிட்டே உக்காந்துட்டு இருக்க முடியுமா? நாட்டுல என்ன நடப்பு, நான் முக்கியமான தகவல் என்னவோ இதெல்லாம் முக்கியம் கிடையாது.
இதெல்லாம் முக்கியம் இல்லையா?
முக்கியமான தகவல்னா எது எதுவோ அதுதான் பார்க்க இயலும்.
ஏன் உங்க சின்னவரை முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க?
சின்னவர் முக்கியம் தாம்மா, அதுக்காக சின்னவர் அவர் கக்கூசுக்கு போறதெல்லாம் போய் முக்கியம்னு பார்க்க முடியுமா? என்ன பேசிட்டு இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையா உட்காந்துட்டு?
இல்ல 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 கக்கூஸ் போனதா அவங்க இந்த அம்மா கேட்குது உங்களுக்கு.
இல்ல, அவரு
அப்புறம் சும்மா அப்புறம்
வீட்டுக்குள்ள பேசுனது கேட்கல, நாங்க மேடையில பேசின விஷயத்த கேக்குறோம்.
வீடு வந்து மேடையில பேசுனது கேட்கறாங்க,
என்ன பேசினாரு? அது எப்ப மேடையில பேசினாருன்னா அவரு மேடையில பேசினார்ல, நீ அது கீழே நீ ஒரு கமெண்ட் போடு, எக்ஸ்தலத்துல எழுது, ஐயா இந்த இத்தனை லட்சம்.
ஊரே எழுதிருக்கையா, நான் மட்டும் இல்ல, ஊரே கழுவி ஊத்திருக்கு.
லட்சக்கணக்கான பேர் கழுவி ஊத்திருக்கான்.
அப்புறம் என்ன ஊரே கழுவி ஊத்திருச்சுல, அப்புறம் எதுக்கு அதை என்கிட்ட கேட்கிறேன்?
இல்ல, நீங்களும் திமுகவின் மூத்த முன்னோடி, ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவீங்க அப்படின்னு.
நல்ல வார்த்தை நாங்க ஒன்றும் சொல்ல மாட்டோம், அது சம்பந்தமா எனக்கு எதுவும் தெரியாது.
அவர் பேசுனது சரி.
பேசுனது சரின்னு எனக்கு எதுவுமே தெரியாத போது நான் எப்படி சரி, அவர் என்ன பேசினார்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் அதை எப்படி சரின்னு எப்படி சொல்ல இயலும்? எனக்கு அதை பத்தி தெரியாது.
சரி விடுமா, பாவம் அழுகிறாரு, இதோட முடிங்க.
அது தெரியாத விஷயத்தெல்லாம் சும்மா நோண்டி நோண்டி கேட்கக்கூடாது, புரியுதா?
வேணாம் பாவம், இதுக்கு மேலே வயசானவர், திரும்ப திரும்ப நீ பாட்டு இன்னைக்கு காலிலேருந்து அவரை போட்டு இந்த படம்.
சரிங்க, உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி.